ஆறு. மலை நழுவி வனம் தழுவி கடல் புகும் நீ ஒரு மலைப்பாம்பு, ஆனாலும் தண்ணீர் பாம்பு. நீ பாம்புதான் எனினும் விளையும் பயிர்களுக்கு உன் எச்சில் அமுதபாசனம். அங்கங்கே உன்னை அடித்து பிடிக்க முனையும் மனிதர்கள் மீதான கோபத்திற்கு கடல் சேர்ந்த பின் அலையெடுத்து படம் எடுத்து சீறுகிறாய் நீ. ஏரிகள் அங்கங்கே தனித்து விடப்பட்ட உன் குஞ்சுகள். ஏரிகள் அங்கங்கே தனித்து விடப்பட்ட உன் குஞ்சுகள். குளங்களோ இன்னும் பொறிக்காத நீர்முட்டைகள். அங்கங்கேயான அணைக்கட்டுகள் உன் தேகத்தின் தேமல்கள் போலிருப்பதால், அங்கங்கேயான அணைக்கட்டுகள் உன் தேகத்தின் தேமல்கள் போலிருப்பதால் நீ கட்டுவிரியன். மனிதரைப் போலல்ல, மனிதரைப் போலல்ல உன் வாழ்வின் சுவடு.
ஒரு ட்ரையல் சொல்லு.
மனித சுவடோ பிறருக்கு சுடுகாடு. நீ நடந்த சுவடை பதிக்க போதுமா பொன்னேடு? கான்விரித்து கடல் கலப்பதால் நீ காவிரி. கான்விரித்து கடல் கலப்பதால் நீ காவிரி. போகும் இடமெல்லாம் பொன் விளைவிப்பதால், போகும் இடமெல்லாம் பொன் விளைவிப்பதால் நீ பொன்னி. உன் ஈரக்கால்கள், உன் ஈரக்கால்கள் எட்டு வைத்ததால் தான் எம் பிழப்பின் ஆரக்கால்கள் அச்சு புரியாமல் சுழல்கின்றன. ஆறு என்றால் வழி என்று மொழிகிறது மொழி. ஆறு என்றால் வழி என்று மொழிகிறது மொழி. உன்னை உன் போக்கில் பின்பற்றாததால் தான் எம் வாழ்வை சூழ்ந்தது பெரும் பழி. நதியே, நீ எங்களுக்கு நாகரீகம், நாங்களோ உனக்கு அநாகரீகம். உன் கால்கள் கோடையில் இடறுகிற போதெல்லாம், உன் கால்கள் கோடையில் இடறுகிற போதெல்லாம் நாங்கள் மணற்கொள்ளையர்களாய் மாறிவிடுகிறோம். ஆறு ஆறு என்று உன்னை அழைக்கிறோம், நீ ஈரமாகத்தான் இருக்கிறாய். ஆறு ஆறு என்று உன்னை அழைக்கிறோம், நீ ஈரமாகத்தான் இருக்கிறாய். நாங்கள் தான் கொதிநிலையில் கடந்து கொந்தளிக்கிறோம். நதியே, நீ கூட கவிதைகள் எழுதுகிறாய். நதியே, நீ கூட கவிதைகள் எழுதுகிறாய். குளங்குட்டைகள் உனது ஹைக்கூக்கள், ஏரிகள் உனது நீள்வரிகள், கடல் என்பது உனது காவியம். நாங்கள் உன் மீது எழுதியதோ, நாங்கள் உன் மீது எழுதியதோ வெறும் காணல் வரிகள். ஆரே, நீ எமக்கு இனியவை செய்தாய். ஆரே, நீ எமக்கு இனியவை செய்தாய்.
நாம் உனக்கு இன்னல்கள் செய்தோம். போதுமானவற்றிற்கும் மேலாய் உன்னை புரட்டி எடுத்து விட்டோம். போதுமானவற்றிற்கும் மேலாய் உன்னை புரட்டி எடுத்து விட்டோம். எம் மீதான உன் கோபம், நியாய கோபம் தீர்ந்துவிட வேண்டாம். தண்டனை தா, அவ்வப்போது தண்ணீரும் தா. ஆறே நீ ஆறு, ஆறே நீ ஆறு. அடித்தாலும் பிடித்தாலும் உன் அடி தவிர எமக்கு வேறு கதி ஆறு. நன்றி.